குளித்தலை அருகே கிருஷ்ணராயபுரம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் கல்வித்துறை அமைச்சர் திடீர் ஆய்வு. கரூர் மாவட்டம் கிருஷ்ணராயபுரம் ஊராட்சி ஒன்றியத்துக்குட்பட்ட கிருஷ்ணராயபுரம் பெண்கள் நடுநிலைப் பள்ளியில் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி திடீர் ஆய்வு மேற்கொண்டார். இதில் பள்ளி ஆசிரியர்களை சந்தித்த அமைச்சர் அவர்களுடன் பள்ளியின் தேவைகள் குறித்தும் மாணவர்களின் வருகை குறித்தும் கலந்துரையாடினார்கள். இதைத் தொடர்ந்து திறன்மிகு வகுப்பறைக்காக வந்திருந்த தொடுதிரை தொலைக்காட்சி பெட்டிகளையும் பார்வையிட்டு அது குறித்து தகவல்களை கேட்டறிந்தார். விரைந்து அதை பயன்பாட்டிற்கு கொண்டு வருமாறும் மாற்றுத்திறனாளிகள் கழிவறையை சீரமைப்பதற்கு நடவடிக்கை எடுக்குமாறும் ஆசிரியர்களிடமும் கல்வி மற்றும் அலுவலர்களிடமும் எடுத்துரைத்தார். வகுப்பறையில் மாணவர்களுக்கான இருக்கைகள் பற்றி கேட்டு பின்னர் உடனே ஒழுங்குபடுத்துமாறு அறிவுறுத்தினார். இதைத் தொடர்ந்து அப்பள்ளியில் கலை திருவிழா போட்டிகள் நடைபெ- நடைபெற்றன. இதில் பங்கேற்றுள்ள மாணவர்களையும் சந்தித்து வாழ்த்துக்கள் கூறினார். இந்த ஆய்வின் போது கல்வித்துறை அதிகாரிகள் மற்றும் ஆசிரியர்கள் உடனிருந்தனர். மனித உறுதி இடிவி செய்திகளுக்காக குளித்தலை செய்தியாளர் வீர தியாகராஜன்.
இதுபோல் அனைத்து செய்திகளையும் காண மனித உறுதி இடிவி சேனலை தவறாமல் பார்க்கவும்.